வணக்கம். சிறுநீரக நோய்கள் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு 5 டிப்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2.5 முதல் 3 லிட்டர் தண்ணீர் வந்து குடிக்கணும். ஏன்னா சிறுநீரகம் வந்து கழிவு நீக்க வேலையை தான் செய்து, தண்ணி நம்ம அதிகமா எடுத்துக்கும் போது கிட்னி ஃபங்க்ஷன் வந்து நல்லா இருக்கும். ரெண்டாவது, நம்மளுடைய உணவுல வந்து உப்பு வந்து அளவா பயன்படுத்தணும். இப்ப நம்ம வெளியில வாங்கி சாப்பிடக்கூடிய எல்லா ஜங்க் ஃபுட்டு, பேக்கெட் ஃபுட்ல வந்து அதை வந்து பதப்படுத்துறதுக்காக நிறைய சால்ட் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால அதை அவாய்ட் பண்ணுங்க. நிறைய கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸையும் வந்து அவாய்ட் பண்ணுங்க. மூணாவது, வெஜிடபிள்ஸ் வந்து நம்மளுடைய ஃபுட்டில் அதிகமாக எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா கிட்னி ஃபங்க்ஷன் ரொம்பவே நல்லா இருக்கும். அதனால நிறைய நீர் காய்கறிகளை எடுத்துக்கோங்க. தினமும் நம்மளுடைய வீடுகள்லேயே நீங்கள் இருந்தாலும் ஒரு மைல்டான ஒரு வாக்கிங், உடற்பயிற்சி, யோகா இது எல்லாம் செய்யும் போது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுறுப்புகள் எல்லாமே வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்ததாக முக்கியமாக வந்து நான் ஃபைனலாக சொல்லக்கூடியது என்னன்னா, நம்மளுடைய ஃபுட் ஹேபிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக நீர்ச்சத்து நிறைந்துள்ள காய்கறிகளை, உணவுகளை எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து நல்ல தூக்கமும் தேவை. இப்படி.